நேயர்கள் அனைவருக்கும் செவியின்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். பொன்னியின் செல்வனின் பாகம் மூன்றின் பதினேழாம் அத்தியாயம் திருநாறையூர் நம்பி. போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? வந்தியத்தேவன் பழையாறைக்குள்ள நுழையறதுக்கு ஏதாவது ஒரு வழி தேடி ஒரு வழியா மதுராந்தக தேவரை புடிச்சிட்டான். அவர் மூலமா நுழையலான்னு பிளான் பண்ணிட்டான். மதுராந்தகர் எப்படி, என்ன மாதிரியான ஆளு, ஏன் இப்படி எல்லாம் மாறி போயிட்டாரு, அப்படி எல்லாம் நம்ம அவரை பத்தி எல்லாம் கொஞ்சம் பார்த்தோம்ல. அதாவது சின்ன பழுவேட்டையரோட பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் மதுராந்தக தேவர் இப்படி எல்லாம் மாறி போயிட்டாரு. அவங்க அப்பாவுக்கு பிள்ளையா அம்மாவுக்கு பிள்ளையா இருந்த வரைக்கும் அவர் ஒரு சிவபக்த செல்வனா தான் அவங்க அப்பா அம்மா வளர்க்கணும்னு முயற்சி பண்ணாங்க அப்படியெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்ப என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா? இப்போ மதுராந்தக தேவர் தன்னோட பரிவாரங்களோட வந்தியத்தேவனோடையும் பழையாறை நகருக்குள்ள பிரவேசம் பண்ணிட்டார். ஆரிய படை வீடு, அப்புறம் பம்மை படை வீடு, புதுப்படை வீடு, மணப்படை வீடு, இதெல்லாம் வீரர்கள் வாழ்ற பகுதி. அது வழியா அப்படியே ஊர்வலம் மாதிரி போகுது. அப்புறம் கடை வீதி, குடிமக்கள் வாழ்ற பகுதிகள், ஆலயங்கள், ஆலயங்களை சுத்தி இருக்கிற சன்னதி தெருக்கள், இது எல்லாத்தையும் சுத்திட்டு போகுது. அங்கங்க ஒரு சிலர் வீட்டு வாசல்ல நின்று பாக்குறாங்க. ஆனா மக்கள் கிட்ட எந்த விதமான உற்சாகமும் இல்லைங்கிறத வந்தியத்தேவன் பார்த்துட்டான். முதல் முறையா அவன் இந்த நகருக்குள்ள வந்தப்போ நகரம் வந்து கோலாகலத்துல மூழ்கி இருந்தது. அப்போ இருந்த உற்சாகம் இப்போ இல்லை. வீதியில ஜனங்க சூன்யமா இருக்கிறாங்க. பழையாறையே ஒரு பாழடைஞ்ச நகரமோ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. மதுராந்தக தேவர் மேல பழையாறை மக்களுக்கு அவ்வளவா விசுவாசம் இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. வந்தியத்தேவனுக்கு இது ஒரு விதத்துல சௌரியமா இருக்கு. தன் முகம் தெரிஞ்சவங்க யாராவது தன்னை பாக்குற மாதிரி நேர்றதுக்கு ஒரு சௌரியம், ஒரு வாய்ப்பு இல்லாம போச்சே, அதனால தொல்லையும் இல்லைல்ல அப்படின்னு யோசிக்கிறான். இப்படி சோழ மன்னர்களோட புராதன அரண்மனை வீதியை நெருங்கிட்டு இருக்கு இந்த ஊர்வலம். அந்த சமயத்துல இன்னொரு பக்கத்துல இருந்து பெரிய ஒரு ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அந்த ஊர்வலத்தோட மத்தியில ஒரு திறந்த பல்லக்கு ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. அந்த பல்லக்குல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா யாருன்னு சரியா புரியல. உத்து உத்து பார்த்தாலும் புரியல. ஆனா யாரோ ஒரு சிவனடியாரு, ஒரு சின்ன வயசு அப்படிங்கிறது மட்டும் புரியுது. சிவிகைக்கு முன்னணி பின்னணி ஜனக்கூட்டம் அதிகமா இருக்கு. கையில தாளங்களை வச்சுக்கிட்டு இனிய அப்படியே அந்த ஓசையை எழுப்பிக்கிட்டு சிலர் பல்லக்கோட முன்னாடி பின்னணி பாட்டு பாடிக்கிட்டே வராங்க. நடு நடுவுல திருச்சிற்றம்பலம், ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற கோஷங்களோட திருநாரையூர் நம்பி வாழ்க, பொல்லா பிள்ளையாரின் அருட்செல்வர் வாழ்க அப்படிங்கிற கோஷமும் எழுந்துட்டே இருக்கு. மதுராந்தகர் அந்த ஊர்வலத்தை அப்படியே ஒரு பொறாம நிறைஞ்ச கண்கள்ல பாத்துட்டே இருக்கிறாரு. பக்கத்துல இருந்த வீரனை பார்த்து ஏதோ கேக்குறாரு. ஆமா, பல்லக்குல வர்றவரு திருநாரையூர் நம்பி அப்படின்னு அவன் பதில் சொல்றான். அந்த பையன் கூட பக்கத்துல வர்றவன் வீரன். இருந்தாலும் என்ன தடபடல், இந்த ஊர்ல நம்மள யாருன்னு கேட்பாரையே காணோம். இந்த நம்பிய சூழ்ந்துகிட்டு ஜனங்க எவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்களே அப்படின்னு மதுராந்தக தேவர் சலிச்சுக்கிறாரு. அந்த ஊர்வலம் இவங்க இருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்திலேயே போகுது. ஆனா கூட பல்லக்குல இருந்து பக்கத்துல வந்தவங்க எல்லாம் ஒருத்தர் வந்து முன்னாடி ஒரு சமயம் கொள்ளிட நதியை படகுல தாண்டினப்போ ஆழ்வார்க்கடியானோட சண்டை போட்ட வீரசைவரோ அப்படின்னு வந்தியத்தேவனுக்கு தோணுது.
மதுராந்தக தேவரும் அவரோட பரிவாரங்களும் அரண்மனை வீதியை அடைஞ்சு செம்பியன் மாதேவி மாளிகை கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. அரண்மனை வாசலே பெரிய பிராட்டி நின்றுட்டு இருக்காங்க. யாரையோ வரவேற்கிறதுக்கு ஆயத்தமா அவர் காத்திருக்கிற மாதிரி தோணுது. மதுராந்தகர் ரதத்துல இருந்து இறங்கி அம்மா பக்கத்துல போய் வணங்குறாரு. வணங்கின மதுராந்தகரை உச்சி வந்து அன்னை வந்து ஆசி கூறுறாங்க. மகனே, நல்ல தருணத்துல வந்துட்ட, திருநாரையூர் நம்பி வந்துகிட்டு இருக்கிறாரு, அவசியம்னா கொஞ்சம் சிரமம் பரிகாரம் செஞ்சுட்டு சீக்கிரம் சபா மண்டபத்துக்கு வந்து சேரு அப்படிங்கிறாரு. மதுராந்தகர் முகம் அப்படியே அந்த பொலிவு அப்படியே இழந்துருச்சு. வந்தியத்தேவன் அதை பாத்துக்கிறான். ஐயோ பாவம், நம்மள வரவேற்கிறதுக்காகவே பெரிய பிராட்டி அரண்மனை வாசல்ல காத்திருக்கிறாருன்னு மதுராந்தேவர் நினைச்சிட்டு இருந்தார் போல் இருக்கு. என்ன ஏமாற்றம்! பல்லக்குல பின்னாடி ஊர்வலமா வர சிவனடியாரை வரவேற்கிறதுக்கு தான் அவர் காத்திருந்தாருன்னு தெரிஞ்சோடனே மதுராந்தகருக்கு ஐயோ, நாளைக்கு சோழ சிம்மாசனத்துல ஏறலான்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவருக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்கிறது இயல்பு தானே. அரண்மனையில மதுராந்தகருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த பகுதிக்கு எல்லாரும் போறாங்க. மதுராந்தகர் உடை மாற்றுதல் அந்த மாதிரி காரியங்களை சாவகாசமாவே செஞ்சுட்டு இருக்கிறாரு. சபா மண்டபத்துக்கு போறதுக்கு அவ்வளவா ஒரு ஆர்வமா இருக்கிற மாதிரி தெரியல. அம்மா கிட்ட இருந்து ஆள் மேல ஆள் வந்துட்டே இருக்கிறாங்க. கடைசியில மதுராந்தகர் புறப்படுறாரு. புறப்பட்டப்போ அந்த நிமித்தக்காரன் எங்க அப்படின்னு கேக்குறாரு. அவரோட சபா மண்டபத்துக்கு போக துடிச்சுடிச்சுக்கிட்டு இருக்க வந்தியத்தேவன் இதோ ஹைத்தமா இருக்கிறேன் அப்படின்னு கிளம்பி ரெடியா நிக்கிறான். அவனையும் இன்னும் சிலரையும் அழைச்சிக்கிட்டு மதுராந்தகர் சபா மண்டபம் போய் சேர்றாரு. மண்டபத்துல ஏற்கனவே சபை கூடி இருக்குது. ஒரு பக்கத்துல செம்பியன் மாதேவி, குந்தவை பிராட்டி, இன்னும் சில அரண்மனை பெண்களும் உட்கார்ந்துருக்கிறாங்க. சபையில நடுநாயகமா போடப்பட்டிருந்த பீடத்துல ஒரு வாலிபர் உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு சின்ன வயசுக்காரரு, விபூதி ருத்ராட்சம் எல்லாம் போட்டிருக்கிறாரு. அவரோட திருமுகம் ஒரு கலையோட அப்படியே பொழிஞ்சுகிட்டு இருக்கு. அவர் எதிரில் ஓலை சுவடிகள் சிலதெல்லாம் கிடக்கு. கையிலேயும் ஒரு ஓலை சுவடியை வச்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் பக்கத்துல விபூதி ருத்ராச்சாரியார்னு பெரியவர் ஒருவர் அப்படியே பரவசமா நின்றுட்டு இருக்கிறார். இன்னும் சபா மண்டபத்துல ஜனங்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறாங்க. இளைஞர் பல்லக்குல வந்தவர் தான் அப்படிங்கிறதையும், பக்கத்துல நின்னவர் முன்னாடி ஒரு தடவை நான் கொள்ளிட படகுல ஆழ்வார்க்கடியானோட சண்டை போட்டவர்னு தான் நினைச்சவர் தான் அப்படிங்கிறதையும் வந்தியத்தேவன் புரிஞ்சுக்கிறான். அவனுடைய கண்கள் சபா மண்டபத்துல அங்கேயும் இங்கேயும் சுத்தி சுழன்றாலும் கடைசியில பெரிய பிராட்டிக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த குந்தவியோட திருமுகத்துல வந்து நிக்குது. குந்தவி தேவியோட கண் முதல் முறையா அவனை பார்த்தோன்னே வியப்புக்கான அறிகுறியை காட்டுது. அப்புறம் அவன் பக்கம் இளவரசி கண் திரும்பினதாவே தெரியல. தன்னை ஒருவேளை தெரிஞ்சுக்கவே இல்லையோன்னு அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு வந்தியத்தேவனுக்கு. மதுராந்தகர் சபா மண்டபத்துல நுழைஞ்ச உடனே பெண்மணிகளை தவிர மத்தவங்க எல்லாம் எழுந்து நின்று மரியாதை பண்றாங்க. மதுராந்தகர் தன்னோட பீடத்துல அமர்ந்த உடனே மத்தவங்க எல்லாரும் அவங்களோட இடத்துல உட்கார்றாங்க. செம்பியன் மாதேவி மதுராந்தகரை பார்த்து, குமாரா, இந்த இளம் நம்பி திருநாரையூரை சேர்ந்தவர், அவ்வூர்ல இருக்கிற பொல்லா பிள்ளையாரோட பூர்ண அருளை பெற்றவர். இதுவரைக்கும் யாருக்கும் கிடைக்காத தேவார பதிகம்லாம் சிலதெல்லாம் இவருக்கு கிடைச்சிருக்கு. முன்னாடி ஒரு காலத்துல நம்ம சோழ குலத்துல உதிச்ச மங்கையர்க்கரசியார் பாண்டிமா நாட்டுல மகாராணியா இருந்தாங்கல்ல, அவரோட அழைப்பு கிணங்கி ஆளுடைய பிள்ளையார் ஞான சம்பந்தர் மதுரை மாநகருக்கு போனார்.
அங்க சமணர்களை வாத போர்ல ஜெயிச்சார். அந்த சமயம் மதுரை மாநகர்ல சம்பந்த சுவாமி பாடின பதிகங்கள் சில இவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த பதிகங்கள்ல நம்ம சோழ குலத்து மாதரசியை பத்தியும் சம்பந்தர் பாடியிருக்கிறார். அந்த பாடல்களை கேட்கும் போது எனக்கு அப்படியே உடல் பூரிச்சு பரவசமாகுதுப்பா. உங்க அப்பா இருந்து கேட்டிருந்தா எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாரு, நீயாவது கேளு அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. உடனே மதுராந்தகர், கேக்குறேன்மா, பதியத்தை ஆரம்பிக்கட்டும் அப்படிங்கிறாரு. ஆனா அவருடைய முகம் வந்து அவ்வளவா மலர்ச்சியை காமிக்கல. அவரோட உள்ளம் முழுக்க வேற எங்கேயோ இருக்கு. திருநீர் ருத்ராட்சம் அணிஞ்ச ஒரு சாதாரண சிறுவன் ஒருத்தனை பெரிய ஒரு பீடத்துல நடுநாயகமா உட்கார வச்சு தடபுடல் செய்யறது அவருக்கு பிடிக்கல. அம்மாவை திருப்தி பண்றதுக்காகவே பொறுமையோட உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. பொல்லா பிள்ளையார் அருள் பெற்ற திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பி தன் கையில இருந்த ஓலை சுவடியிலிருந்து படிக்க ஆரம்பிக்கிறார். ஞானசம்பந்தர் மதுரை மாநகரை பார்த்தோன்னே சிவபக்தி செல்வத்திற் சிறந்த மங்கையர்க்கரசியார் வாழும் பதி அல்லவா இது அப்படின்னு வியந்து பாடின பதிகங்களை முதல்ல பாடுறார். சில பாடல்களை பாடினதுக்கு அப்புறம் அப்படியே செம்பியன் மாதேவியோட கண்கள்ல இருந்து முத்து முத்தா ஆனந்த கண்ணீர் கொட்டுதான். அந்த மாதிரியான மங்கையர்க்கரசியை பெற்ற குலத்துல தானும் வாழ்க்கப்பட்டு மகாராணியா வாழ்ந்திருக்க கொடுத்து வச்சிருக்கிற பூர்வ ஜென்ம பாக்கியத்தை நினைச்சு அந்த அம்மா அப்படியே பூரிச்சு போறாங்களாம். மதுராந்தகருக்கோ அந்த பாடல்கள்லாம் பாடும்போது மண்ணெல்லாம் நிகழ மன்னனால் மண்ணும் மணிமுடி சோழன் அப்படிங்கிற வரி மட்டும் மனசுல பதியுது. அந்தகைய புராதன பெருமை வாய்ந்த சோழர் குலத்து மணிமகுடம் தன் சிரசை அலங்கரிக்க வேண்டியது இருக்க இன்னொருத்தர் அதை அபகரிச்சிட்டு இருக்கிறது நினைக்கும் போது அவருக்கு ஆத்திரம் உண்டாகுது. சம்பந்தர் மங்கையர்க்கரசியை போய் பாக்குறாரு. பாண்டிமாதேவி அந்த பாலகரை பார்த்து, ஐயோ இந்த இளம் பிள்ளை எங்க, பிரம்ம ராட்சசர்கள் போன்ற சமணர்கள் எங்க, இந்த பிள்ளை அவங்களோட எப்படி வாத போரிட்டு வெல்ல முடியும் அப்படின்னு பயப்படுறாரு. அதை அறிஞ்ச சம்பந்தர் பாண்டிமாதேவியை பார்த்து ஒரு பதிகம் பாடுறாராம். அப்படின்னு பாடினோடனே அதை அப்படியே திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பி பாடினப்போ செம்பியன் மாதேவி தன்னையே மங்கையர்க்கரசியாகவும் பதிகம் பாடின நம்பியே ஞான சம்பந்தராகவும் பாவனை செஞ்சுக்கிட்டு அந்த உலக நினைவே மறந்து அப்படியே மனம் பூரிச்சு போயிட்டாங்க. மதுராந்தக தேவரோ, ஆமா நான் இளம் பிராயத்து சிறு பிள்ளைதான், ஆனா திருக்கோவலூர் மலையமானுக்கும் கொடும்பாளூர் பூதி விக்ரம கேசரிக்கும் அவங்களோட ஆதரவை பெற்ற சுந்தர சோழரோட புதல்வர்களுக்கும் அஞ்சிட மாட்டேன். சம்பந்தருக்கு ஆலவாயரன் அருள் இருந்தது மாதிரி எனக்கும் பழுவேட்டையரோட உதவி இருக்கு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறாரு. வந்தியத்தேவனோட செவிகள்ல பாடல் ஒன்னும் உள்ள நுழைய கூட இல்லை. அவனோட கண்களும் கருத்தும் குந்தவி தேவிக்கிட்டே இருக்கு. இளைய பிராட்டி ஒரு கால் தன்னை தெரிஞ்சுக்கவே இல்லையோ, தெரிஞ்சுக்கிட்டும் பாராமுகம் காட்டுறாளோ, இல்ல தங்கிட்ட ஒப்புவித்த காரியத்தை நிறைவேற்றிட்டு வந்துட்டு உடனே சொல்லலைன்னு கோவமா இருக்காளோ, இப்படி அவன் மனசு சிந்திச்சுக்கிட்டே இருக்குது. அத்தோட இளைய பிராட்டியை தனிமையில எப்படி சந்திக்கிறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். சந்திச்சாதானே செய்தியை சொல்லலாம் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். பாடல்கள் முடிவடைஞ்சோன்னே செம்பியன் மாதேவி நம்பியாண்டாரோட வந்திருந்த பெரியவரை பார்த்து, ஐயா இந்த இளம்பிள்ளைய பார்த்தா ஞான சம்பந்தரே மீண்டும் வந்து பிறந்திருக்கிறது மாதிரி தோணுது. இவரை அழைச்சிட்டு தமிழ்நாடு முழுக்க ஊர் ஊரா போங்க, அங்க கிடைக்கிற தெய்வீகமான தேவார பதிகங்களை சேகரிச்சுக்கிட்டு வாங்க. அப்பர் பதிகங்களையும் சம்பந்தர் பதிகங்களையும் சுந்தரமூர்த்தியோட பாடல்களையும் தனித்தனியா தொகுக்கணும். சிவாலயங்கள் எல்லாத்துலயும் தினந்தோறும் பாட சொல்லணும். இது என் கணவருடைய விருப்பம். அது என் வாழ்நாள்ல நிறைவேற்றி பார்க்க ஆசைப்படுறேன். நீங்க ஊர் ஊரா போறதுக்கு வேண்டிய சிவிகைகள், ஆட்கள், பரிவார சாதனங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன். சக்கரவர்த்தியோட அனுமதியை வாங்கி என் குமாரன் கிட்டேயே செய்தி சொல்லி அனுப்புறேன் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்துல அப்போ எழுந்த கோலாகலமான கோஷங்கள் மதுராந்தகரோட செவிகள்ல நாராசமா விழுதான். அந்த அளவுக்கு மதுராந்தகரோட மனசு கெட்டு போயிடுச்சு. சிவபக்தியாவே ஒரு குழந்தைய வளர்த்துற முடியும்னு நம்பினாங்க அப்பா அம்மாவும். ஆனா மதுராந்தகர் மனசுல அப்படியே கொஞ்சோண்டு ஒரு நஞ்ச கலந்து நீதான் அந்த பட்டத்துக்குரியவன் பழுவேட்டரையர்கள் கிளப்பின ஆசையில மதுராந்தகர் பாவம் நில கொள்ளாம தறிகெட்டு போய் நிற்கிறார். அம்மா சொல்றதையும் கேட்க முடியல. பழுவேட்டரையர்கள் நம்பிக்கை வைக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட முழுசா பதவி தனக்கு கிடைக்கலையே, இனி எப்ப கிடைக்குமோங்கிற ஒரு ஆதங்கம் ஆத்திரம் ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறார். இப்போ இத்தனைக்கு நடுவுல வந்தியத்தேவனோட கதி என்ன? அவன் போய் குந்தவை பிராட்டியை பார்க்க போறானா? குந்தவை பிராட்டி ஏன் வந்தியத்தேவனை பார்த்தும் பார்க்காம இருக்கா? நிஜமாவே ஏதாவது கோச்சிக்கிட்டு இருக்காளா, இல்ல மறந்து போயிட்டாளா? என்ன நடக்குதுங்கிறத அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல கேட்டு தெரிஞ்சுக்குவோமா? அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கணும். யூடியூபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செவி இன்பத்தை தொடர்ந்து வளர்க்கறதுக்கு உதவி பண்ணுங்க. செவி இன்பம் இன்னும் எதுல எல்லாம் வருதுங்கிறத கூகுள்ல போட்டு கேட்டு செவி இன்பத்தை வளர்த்து விடுங்கள். யூடியூப் சப்ஸ்கிரிப்ஷன் அதோட நோட்டிஃபிகேஷன் பெல் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தவறாம வந்துடும். நன்றி.